உலகம் எப்போது அழியும் என்பது அறிவியல் ரீதியாக கணிக்க முடியாத ஒரு கேள்வி. ஆனால் விஞ்ஞானிகள் பல காரணிகளை அடிப்படையாக வைத்து சில முன்னணி தகவல்களை கூறுகிறார்கள். இயற்கை பேரழிவுகள்: பெரிய அளவிலான புரளி, பூகம்பங்கள், சூரிய புயல்கள் மற்றும் வானிலிருந்து மோதும் விண்கல் போன்றவை உலகத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். மனிதர்கள் உருவாக்கிய ஆபத்துகள்: பரமாணு போர், சுற்றுச்சூழல் அழிவு, உயிர்கொல்லி வைரஸ்கள், செயற்கை நுண்ணறிவின் கட்டுப்பாட்டை இழப்பது போன்றவை மனித குலத்தை அழிக்கக்கூடியவை. அண்ட நிகழ்வு மாற்றங்கள்: சூரியனின் மரணம் சுமார் 5 பில்லியன் வருடங்களில் சூரியன் ஒரு செவ்வாய் நட்சத்திரமாக மாறி பூமியை விழுங்கக்கூடும். கருப்பு குட்டை பாதிப்பு: அத்தகைய நிகழ்வுகள் மிகவும் அபூர்வமாக இருந்தாலும் அண்ட நிகழ்வு அடிப்படையிலான மாற்றங்கள் பூமிக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். இயற்கை வளர்ச்சி கொள்கைகள்: பிரபஞ்சம் ஒரு கட்டத்தில் திரும்ப சுருங்கலாம். பிரபஞ்சம் விரிவடையும் போது ஒன்றாக இணைந்துள்ள அணுக்கள் கூட பிரிந்து அழியலாம். இவை அனைத்தும் இயற்கையான மற்றும் செயற்கையான நிகழ்வுகள் மூலம் உலகம் அழியும் சாத்தியங்களை விளக்குகின்றன. ஆனால் எந்த ஒரு நிகழ்வும் உடனடியாக நடைபெறுவதற்கான அறிகுறிகள் இல்லை. முடிவாக உலகம் வெகுஜீவ நிலை மாற்றங்களுக்குள் இருக்கலாம். ஆனால் அது உடனடியாக அழியும் என்பதை யாராலும் உறுதி செய்ய முடியாது.